எலியாவினுடைய வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் ஒரு கேள்வியை முன்வைத்தார். ஆண்டவர் சில சமயங்கள்ல கேள்வி கேட்பார். உன் கையில் இருக்கிறது என்ன? மோசேவை பார்த்து கேட்டாரு. ஆகார பார்த்து நீ எங்க போயிட்டு இருக்கிற அப்படி கேட்டாரு. இந்த மாதிரி கேள்விகள் ஆண்டவர் கேட்கிறார். ஏன் துவக்கமே ஆதாமே நீ எங்க இருக்கிறாய், அந்த கேள்வியோட தான் ஆண்டவர் மனிதர்களிடத்துல பேசினார். அப்படி பல இடங்கள்ல கேள்விகள் கேட்டாலும் ஒரு சில இடங்கள்ல தான் அந்த நபரை குறிப்பிடுகிறார். யாருக்கிட்ட அந்த கேள்வி கேட்கிறாரோ அவங்க பேரை சொல்றது, ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்பது போல, எலியாவே இங்கே உனக்கு என்ன காரியம்? இதுதான் ஆண்டவர் கேட்கிற ஒரு கேள்வி. இந்த வருஷம் ப்ராமிஸ் வேர்டுன்னு நீங்க எதிர்பார்த்திருந்தீங்கன்னா ப்ராமிஸ் வேர்டா இல்லாம ஒரு கேள்வியாக இந்த வருஷத்தை துவங்குறதா நீங்க நினைச்சு கொள்ளலாம். இங்கே உனக்கு என்ன காரியம்? What are you doing here Elijah அப்படின்னு கேட்டார். அதாவது ஆண்டவர் எதிர்பார்க்காத இடத்துல எலைஜா இருக்கிறார். எலியா என்கிற அந்த தீர்க்கதரிசி சோர்ந்து போய் தன் பிராணன் தப்ப உயிருக்கு பயந்து ஒரு குகையில வந்து மறைந்திருக்கிறார். அப்பதான் ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்கிறார். இதெல்லாம் நீங்க ஒன்று ராஜாக்கள் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரைக்கும் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி. ஆனா இந்த செய்தி நான் கொடுத்து கொண்டிருக்கும் பொழுதே அவரவர்களுக்கு தேவையான தீர்க்க தரிசன வார்த்தை வரலாம். நீங்க எங்கெங்க ஸ்டக்கா இருக்கீங்களோ, ஏன்னா இந்த எலியாவும் கூட ஒரு ஃப்ரோசன் நிலைமையில, உறைந்து போன நிலைமையில அல்லது மாட்டிக்கொண்ட நிலைமையில இருக்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். அநேகர் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வாழ்க்கையினுடைய கிராஸ் ரோட்ஸ்ல அடுத்து என்ன செய்யணும்ன்றது தெரியாம, அடுத்து என்ன செய்யணும்ன்றது புரியாம இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருப்பீர்களானால் உங்களுக்கான செய்தியாக இது இருக்கும். எலியா என்கிற இந்த மனிதன் ஒரு பெரிய ஹீரோ இஸ்ரேல் ஜனங்களுக்கு, தீர்க்கதரிசிகளின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். Man of faith and power. விசுவாசத்துக்கும் வல்லமைக்கும் அடையாளமாக யாரை காட்ட முடியும் என்றால் இந்த எலியாவை தான் காட்ட முடியும். இந்த எலியா பயங்கரமான காரியங்களை, பராக்கிரமமான காரியங்களை செய்த ஒரு நபர். அவருடைய வரலாறு ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரத்துல ஆரம்பிக்கும். அவருடைய பிறப்போ அவருடைய வளர்ப்போ அவர் எங்க இருந்தாருன்னு எதுவுமே தெரியாது. அது ஒரு சடன் அப்பியரன்ஸ். திடீரென்று திஸ்பேனியனாகிய எலியா அப்படின்னு வரும். இது வரைக்கும் அவர் எங்க இருந்தாரு, எப்படி ஆண்டவர் ட்ரைனிங் ஆனாரு, எப்படி ஊழியத்துக்கு வந்தாரு, யாரா எலி எலிசாவுக்கு எலியா போல எலியாவுக்கு யாரு, எதுவுமே கிடையாது. Sudden appearance. இது கூட கேட்டுக்கொண்டிருக்கிற சிலருக்கு தீர்க்க தரிசன வார்த்தையாக இருக்க முடியும். இதுவரை நீங்கள் ஒழித்து வைக்கப்பட்டவர்களாக, பெயர் தெரியாதவர்களாக, அடையாளம் தெரியாதவர்களாக இருந்திருக்கலாம். ஆனா இந்த வருஷம் ஆண்டவர் உங்களை மெயின் ஸ்கிரீனுக்கு கொண்டு வருகிற ஒரு ஆண்டாக இருக்க முடியும். திடீரென்று அநேகர் வெளிச்சத்துக்கு வருகிறதை பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக கூட இருக்க முடியும். எல்லா ஆண்டுகளும் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. நாம அதுல கவனம் செலுத்துறது இல்லை. இது இந்த ஆண்டு மட்டும்தான் நடக்க போகுதுன்றது கிடையாது. ஆனா ஆண்டவர் சில சமயங்கள்ல அப்படிதான் செய்கிறார். இது வரைக்கும் எங்கேயோ மறைஞ்சிருந்தவங்க, நிறைய ஃபெமிலியர் பீப்புள்லாம் இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒருத்தர் எல்லாரோட அதிக ஃபெமிலியர் ஆவாரு. ஏன்னா இவ்வளவு நாள் அவர் எங்க இருந்தாருன்னு தெரியாது. அப்படிதான் எலியா திடீரென்று முன்னால வர்றார். வரும்போதே எப்படி வர்றாருன்னா, அவர் சீன் துவங்கும் போதே ஜட்ஜ்மெண்ட்ல தான் துவங்குறார். என் வார்த்தையினாலே அன்றி மழையே பெய்யாது அப்படின்ட்டார். அப்புறம் ஆண்டவர் சொல்றாரு, நீ கேரீத் ஆற்றண்டைக்கு போன்றாரு. கேரீத் ஆற்றண்டையில போய் ஒளிந்து கொள்கிறார். அங்க காகத்தின் மூலமாக ஒவ்வொரு நாளும் இறைச்சி துண்டும் அப்பமும் அவருக்கு சப்ளை செய்யப்படுது. கேரீத் ஆறும் வற்றின பிறகு சாரிபாத் என்கிற ஊருக்கு போய் அங்க ஒரு விதவையை சந்தித்து அப்பம் கேட்கிறாரு. அந்த அந்த அம்மா என்கிட்ட கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது, நாங்க சாப்பிட்டுட்டு செத்து போக போறோம்னு சொல்றாங்க. செத்து போக போறோம்னு சொன்ன உடனே சரி சாகிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எனக்கு ஒரு அடையை கொண்டு வந்து கொடு, இந்த ஊர்ல மழை பெய்யற வரைக்கும் உன் பாத்திரத்துல எண்ணெயும் மாவும் குறையாதுன்னு சொல்லிடுற. அதே மாதிரி ஆகுது அதே மாதிரி ஆகுது. அந்த நடுவுல அந்த பையன் இறந்து போயிடுறான். அந்த அம்மாவுடைய பையன் இறந்து போயிடுறான். இறந்து போனோடனே அவனை கொண்டு போய் மேல் வீட்டு அறையில வைத்து அவன் மேல முகங்குப்புற விழுந்து ஆஹ் மறுபடியுமாக அவனை உயிரோடு எழும்ப செய்கிறார். பாருங்க, எவ்வளவு ஒரு பராக்கிரமமான நபர். வானத்தை அடைச்சிட்டாரு, ஆஹ் காகத்தின் மூலமாக போஷிக்கப்படுகிறார். அற்புதங்கள், மாவும் எண்ணெயும் இவருக்கு ஒரு ஒரு அப்பம் கொடுத்ததுனால அங்க மாவும் எண்ணெயும் வந்துகிட்டே இருக்குது. பையன் செத்து போறான், மரித்தோரை உயிரோடு எழும்ப செய்கிறார்.
பிறகு ஒபதியா என்கிறவர் வரும்போது அவரை போய் அவர் சந்திக்கிறார். சந்திச்சு ராஜா கிட்ட போய் சொல்லி எலியா வந்திருக்கிறேன்னு சொல்லுன்றார். பயப்படாத ஆளு. எலியாவை தேடி நூக்கன் காணர் ஆட்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இவரே ராஜாவுக்கு முன்பாக வருகிறார், எந்த பயமும் இல்லாம. அவன் பயப்படுறான், ஒபதியா பயப்படுறான். அவன் சொல்றான், யேசபேல் தீர்க்கதரிசிகள் எல்லாரும் கொன்னுட்டாங்க, உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு நூறு பேரை நான் மிச்சம் பண்ணி வச்சிருக்கிறேன், ஐம்பது ஐம்பது பேரா ஒவ்வொரு குகையில நான் மறைச்சு வச்சிருக்கிறேன். இப்ப என்ன போய் நீங்க சொல்ல சொல்றீங்களேன்னு சொன்னும்போது, நான் எங்கேயும் நீங்க என்ன போய் சொல்ல சொல்றீங்க, நீங்க நான் சொல்லும் போது கடவுள் உங்க வேற இடத்துல எடுத்துட்டு போயிருவாரு, நான் மாட்டிப்பனே அப்படின்லாம் சொல்றான். இல்ல நான் இங்க இருப்பேன்னு ஜீவனை, கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்றேன்னு சொன்ன உடனே அவன் போய் சொல்றான். ராஜா வராரு. ஆகாப் தான் அந்த ராஜா. அந்த ராஜா கிட்ட சவால் விடுகிறான். ஆஹ் எல்லா தீர்க்கதரிசிகள், பாகால் தீர்க்கதரிசிகள் ஒரு நானூத்தி ஐம்பது பேரு, விக்கிரக தீர்க்கதரிசிகள் ஒரு நானூறு பேருன்னு சொல்லி எட்நூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளை கர்மேல் பர்வதத்துல கூட்டுங்க. அங்க வந்து இதுதான் போட்டி, ஆஹ் சவால். நீங்க முதல்ல சவாலை ரன் பண்ண பாருங்க, உங்க பலிய செலுத்துங்க. பாகால் உண்மையான தேவனா இருந்தா நெருப்பு வானத்திலிருந்து இறங்கி அதை பட்சிக்கட்டும், பிறகு நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சாயந்தரம் வரைக்கும் அவங்கள கதற விட்டு அவங்கள கிண்டல்லாம் பண்ணி கடைசியில இவர் வந்து தண்ணியெல்லாம் ஊத்தி நிறைய டிராமாட்டிக் சீன்ஸ் எல்லாம் இருக்கும். கடைசியில நெருப்பு யெகோவா தேவனிடத்திலிருந்து, எலியாவின் தேவனிடத்திலிருந்து நெருப்பு வந்து இறங்கி தண்ணி வரைக்கும் பட் பட்சித்து போடுது. உடனே எட்நூத்தி ஐம்பது தீர்க்க தீர்க்கதரிசிகளும் வெட்டப்படுறாங்க. எட்நூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள் வெட்டப்படுறாங்க. எல்லாம் எவ்வளவு எவ்வளவு பராக்கிரமமான காரியங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். எப்படிப்பட்ட ஒரு எலியா, எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறார் ஆண்டவர். உனக்கு இங்க என்ன காரியம்னு கேட்கும் போது அவர் இந்த பராக்கிரமமான நிலைமையில இல்ல. இப்போ எலியா போய் ஜெபம் பண்றாரு. தன்னுடைய தலை முழங்கால படும்படி ஜெபம் பண்ணுகிறார். வேலைக்காரன் சொல்றார், போய் பாருன்னு. அவன் உள்ளங்கை அளவு மேகம் வருதுன்றான். வந்தோடனே இவருக்கு தெரிஞ்சிச்சு மழை வரப்போகுது, பயங்கரமான மழை வரப்போகுதுன்னு சொல்லி ஆகாப்ட்ட சொல்றாரு. அவரு ரதத்தை எடுத்துக்கிட்டு போறாரு. அவருக்கு முன்னாலே ஓடி போகிறான். ரதத்தினுடைய வேகத்துக்கு முன்பாக ஓடி போகிறான். நாற்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தை ஓடியே கடக்கிறாரு, அதுவும் ரதத்துக்கு முன்பாக. இதெல்லாம் ஒரு பீக் ஸ்டேஜ், எக்ஸூபரன்ஸ் ஸ்டேஜ், உற்சாகத்தினுடைய மிகுதியில் இருக்கிறது, அபிஷேகத்தினுடைய உச்சக்கட்ட அளவுல வேலை செய்யறது. அந்த எக்ஸூபரன்ஸா இருக்கும்போது சலிப்பே தெரியாது.
சாப்பிட மறந்துடுவோம், தூங்க மறந்துடுவோம். ஏன்னா நினைச்சதெல்லாம் நடக்குது, ஊழியம் வெற்றிகரமா நடக்குது, வியாபாரம் வெற்றிகரமா நடக்குது, வாழ்க்கையில எல்லாம் தன்னோட பலன் நிரூபிக்கப்படுது, கர்த்தர் தான் கூட இருக்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியுது. எவ்வளவு ஒரு வல்லமையான நிலைமை பாருங்க. ஆனா நீங்க இப்படி யாரையாவது பார்த்திருக்கீங்களா? அல்லது உங்களோட வாழ்க்கையில அப்படி நடந்திருக்குதா? உச்சியில, வெற்றியின் உச்சியில இருந்து அடுத்த நாளே சர்றன்னு கீழே வந்திருக்கிறவங்களை பார்த்திருக்கீங்களா? நமக்கு நிறைய நேரம் அந்த மாதிரி நடந்திருக்கும். ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கும். எலைஜாவுடைய வாழ்க்கை அப்படிதான் ஆயிடுச்சு. மழை எல்லாம் பெய்யுது, ரதத்துக்கு முன்னால ஓடுறான். அங்க சீன் மாறி ஆகாப் ராஜா தன்னுடைய மனைவியாகிய யேசபேல், யேசபேல் வந்து இஸ்ரேல் கிடையாது, அந்நிய தெய்வத்தை வணங்குகிற நபர்கள். அதெல்லாம் நீங்க ஒன்று ராஜாக்கள் பதினாறாவது அதிகாரத்துல நீங்க வாசிக்கலாம். பதினாறு முப்பத்தி ஒண்ணுல நீங்க போய் வாசித்தீங்கன்னா தெரியும். அந்த யேசபேல் இந்த ஆகாபை எப்பவுமே ஒரு இன்ஃபுளுயன்ஸ் பண்ற ஒரு கேரக்டர். அவளுக்கு கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை பிடிக்காது. ஆனா ஆகாபுடைய காது அவகிட்ட மாட்டிக்கிட்டு இருக்குது. நம்ம காது யார்கிட்ட மாட்டிட்டு இருக்குது ரொம்ப முக்கியம். யார் நம்மளை இன்ஃபுளுயன்ஸ் பண்றான்றது ரொம்ப முக்கியம். யார் நம்மளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண முடியும்னா, யார் நம்முடைய எதிர்காலத்தையே மாற்ற முடியும்னா, யாருக்கு நம்முடைய செவிகளை சாய்க்கிறோமோ, யார் சத்தத்துக்கு நம்முடைய செவிகளை சாய்க்கிறோமோ, யார் சொல்லுகிறதை கேட்கிறோமோ, அதை பொறுத்துதான் நம்முடைய எதிர்காலம் இருக்கிறது. ஆகாபினுடைய எதிர்காலம் நஷ்டமானதுக்கு காரணம் எசபேலுக்கு தன்னுடைய செவியை சாய்த்ததுனால. இந்த எசபேலுடைய இன்ஃபுளுயன்ஸ்ல தான் சமாரியாவில பாகாலுக்குன்னு சொல்லி ஒரு தேவாலயமே கட்டி கொடுத்தவர் இந்த ஆகாப். அப்படி கட்டி கொடுத்த உடனே ஜனங்க எப்பொழுதுமே எதுக்கு நீங்க எக்ஸ்போஸ் பண்றீங்களோ அதை அதுவாகவே மாற ஆரம்பிப்பாங்க. எதை அவர்கள் பார்க்கிறார்களோ, எதை அவர்கள் ரசிக்கிறார்களோ அதை அவங்க அப்படியே மாற ஆரம்பிப்பாங்க. அதாவது மக்களுடைய டெண்டன்சி. ஸோ இஸ்ரேல் ஜனங்க புதுசா ஒரு ஆலயத்தை பார்த்த உடனே, புதுசா ஒரு விக்கிரகத்தை பார்த்த உடனே அதை ஆராதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த எலியா எழும்புகிறார். இப்ப இந்த தேர்ல போன, ரதத்துல போன இந்த ஆகாப் போய் எசபேல்ட்ட நடந்த விஷயங்களை சொல்றாரு. எல்லா தீர்க்கதரிசியும் எலியா கொன்னுட்டான்னு சொன்ன உடனே எலியானிடத்தில் ஆள் அனுப்பி ஒரு செய்தி அனுப்புறாங்க. இந்த அம்மா, இந்த யேசபேல் என்கிற இந்த ராணி ஒரு செய்தி அனுப்புறாங்க. நாளைக்கு இந்த நேரத்துக்குள்ள, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நான் உன்னை கொல்லனா என் பேரை மாத்திக்கிறேன்ட்டாங்க. சவால் விடுறாங்க. அவங்க கடவுள் மேல ஆணையிடுறாங்க.
அப்பதான் எலியா ஓட ஆரம்பிக்கிறார், தப்பித்து போக ஆரம்பிக்கிறார். ஆச்சரியம், ராஜாவை எதிர்த்து பேசின ஆளு ராணிக்கு பயந்து ஓடுறாரு. ஆகாப் முன்னால தானா போய் முன்ன வந்து நின்னவர் இப்பதான் எட்நூத்தி ஐம்பது பேரை கொன்னு இருக்கிறாரு. இவர் சொன்னா வானம் அடையுது, இவர் சொன்னா வானம் திறக்குது. ஆனா இங்க யேசபேல் என்கிற ஒரு ராணி சொன்ன ஒரு வார்த்தைக்கு தன் பிராணனை தப்பித்துக் கொள்ளும்படியாக ஓடுகிறார். இது நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம். ஒரு காலத்துல நீங்க வெற்றிகரமானவர்களாக இருந்திருப்பீங்க, ஒரு காலத்துல நீங்க சகலத்தையும் அடைகிறவர்களாக சாதிக்கிறவர்களாக இருந்திருப்பீங்க. ஆனா இன்றைக்கு உங்களுடைய நிலைமை உங்கள் பிராணன் தப்பும்படியாக நீங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறவர்களாகவோ சோர்ந்து போனவர்களாகவோ எல்லாவற்றையும் இழந்தவர்களாகவோ இருப்பீர்களானால் ஆண்டவர் திரும்ப உங்களை சந்திக்கும்படியாக இந்த வார்த்தை உங்களுக்கு அனுப்புகிறார்.